குடி செயல்வகை. கருமம் செய ஒருவன் கைதூவேன் எனும் பெருமையின் பீடுடையது இல். குறளென ஈரடி வெண்பா திருவள்ளுவரெனும் மாதானுபங்கி. விளக்கம்: தன் தாழ்ந்த குடியை உயர்த்தும் செயலை செய்வதில் ஒருபொழுதும் கை சோர்ந்து விட மாட்டேன் என்று உறுதியாக இருக்கும் பெருமையைப் போல சிறந்த பெருமை ஒருவருக்கு வேறு எதுவுமே இல்லை. இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் குடிமையும் பெருமையும். இது அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் குடிமையும் பெருமையும் பற்றி ஓர் காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
என் அப்பா கட்டின கோயிலை இடிச்சு தரமட்டமாக்கிட்டா பாவி.
இத பார், உன் வீட்டை இடிக்க வேண்டிய நிலைமை இடிச்சாச்சு. அதுக்கு உனக்கு என்ன நஷ்டம் வேணுமோ வாங்கிக்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறியா? குடு. எங்க அப்பாவோட உழைப்பாலையும் வேர்வையாலையும் ரத்தத்தாலையும் உருவான அந்த அன்பு கோயிலை இடிச்சு தள்ளிட்டியே, அதை திருப்பி கொடு. என்னமா பேசிக்கிட்டே போறிய? போவியா? போற போறதுக்கு முன்னால நான் சொல்றது கவனமா கேளுங்க. இன்னைக்கு பணம், பேர், புகழ், அந்தஸ்து இருக்கிற திமிர்ல என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தரு கொண்டு வந்து எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டீங்க. இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கும் உனக்கும் தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு. இந்த யுத்தத்துல நான் உன்னை விட பணம், பேர், புகழ், அந்தஸ்தை சம்பாதிச்சு என் பேர் அண்ணாமலை இல்லடா.
அண்ணாமலை, உன் தர்ம யுத்தத்துல நீ வெற்றி அடைஞ்சிட்ட. நீ போட்ட சபதத்துல ஜெயிச்சிட்ட.